என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
பிப்ரவரி 6ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு பின்னிட்டு பாராதே. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 19வது அதிகாரம் 12ஆம் வசனம் முதல் 26ஆம் வசனம் முடிய. உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ. ஆதியாகமம் 19வது அதிகாரம் 17ஆம் வசனம். பின்னிட்டு பாராதே. சோதோம் ஒரு கொடிய பாவம் நிறைந்த நகரம். தேவன் அதை அழித்துவிட நினைக்கிறார். ஆபிரகாமோ அங்கே 10 நீதிமான்கள் இருந்தாலும் கூட தேவரீர் அழித்துவிடக் கூடாது என்று உருகி உருகி ஜெபித்தார். ஆபிரகாம் அவ்வாறு ஜெபிப்பதற்கு காரணம், ஆபிரகாமுடைய சகோதரனின் மகனாகிய லோத்துவின் குடும்பம் அழிந்து போகக்கூடாது என்பதுதான். அழிப்பதற்காக சோதோமுக்கு அனுப்பப்பட்ட தூதர்களும் அதை உணர்ந்தவர்களாய் செயல்படுகின்றனர். சோதோமின் மக்கள் சாத்தானின் பிரதிநிதிகளாய் பாவத்தின் உச்சநிலைக்கு போகையில் தூதர்கள் ஊர் மக்களுக்கு குருட்டாட்டம் பிடிக்க பண்ணினர். அதன் பின் லோத்தையும் அவனை சார்ந்தவர்களும் தப்பி பிழைப்பதற்காக பல காரியங்களை தயவாய் செய்தனர். முதலாவது, லோத்தும் அவனை சார்ந்தோரும் உடனே வெளியே போகும்படி எச்சரிக்கை செய்தனர். ஆனால் லோத்தின் குமாரத்திகளை மணம் செய்து கொள்ளவிருந்த மருமக்கள்மார் அதை பரிகாசமாக எண்ணினர். இரண்டாவது, அடுத்து தூதர்கள் லோத்தின் குடும்பத்தாரை சீக்கிரமாய் வெளியே போகச் சொல்லி துரிதப்படுத்தினார்கள். லோத்தோ தாமதித்தான். மூன்றாவது, தூதர்கள் லோத்தின் குடும்பத்தார் அனைவருடைய கைகளையும் பிடித்து வெளியே கொண்டு போய் விட்டனர். உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, மலைக்கு ஓடிப்போ என்றார்கள். லோத்தோ, மலைக்கு போனால் மரித்து போவேன், அருகிலுள்ள சின்ன ஊருக்கு போகிறேன் என்றான். அந்த விஷயத்திலும் தேவன் லோத்துவுக்கு கருணை காட்டினார். ஆக தேவன் லோத்தை காப்பாற்ற பெருமுயற்சி செய்தார். ஆனாலும் லோத்தின் மனைவியோ ஏவாளைப் போல சின்ன கீழ்ப்படிதல் இல்லாமல் பின்னிட்டு பார்த்து உப்புத்தூணாகிறாள்.
சோதோம் சம்பவம் அநேக உண்மைகளை நமக்கு போதிக்கிறது. நாம் அழிவினின்று காக்கப்பட, அதாவது நரக அழிவுக்கு உட்படாமல் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக பல்வேறு வகைகளில் நமக்கு தேவன் உதவுகிறார், கரம் பிடித்து அழைத்து செல்கிறார். மனிதர்களாகிய நாமோ அழிவு கொடுமையின் உச்சத்தை உணராமல் பரிகசிக்கிறோம். அழைப்பை ஏற்றுக்கொண்டாலும் தாமதிக்கிறோம். அவர் சொற்படி கேட்டாலும் முழுமையாய் கீழ்ப்படிய மறுக்கிறோம். ஆண்டவரின் விருப்பப்படி செய்யாமல் நமக்கு வசதியானவற்றை தெரிந்து கொள்கிறோம். ஆண்டவர் லோத்தின் குடும்பத்தை தப்ப வைத்தார். அதன் பின்னாவது அவர்கள் உருப்பட்டனரா? நாளை பார்ப்போம். நாம் நரக அக்கினிக்கு தப்பும்படி ஆண்டவர் என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்துவிட்டார். நாமோ நரகத்துக்கே போவோம் என்பது போல் சாக்கு போக்குகள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நாம் நரக அக்கினிக்கு தப்பும்படி ஆண்டவர் என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்துவிட்டார். நாமோ நரகத்துக்கே போவோம் என்பது போல் சாக்கு போக்குகள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஜபம். தேவனே, பின்னிட்டு பாராத நற்புத்தியை எனக்கு தாரும். ஆமேன்.